அன்புக்குரிய சகோதரர்களே சகோதரிகளே, இந்த குரான்லேருந்து வசனங்களை தே தேடுவதற்கு ஒரு ஆப் இருக்குது. அதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக ஏற்கனவே சில பேர் தெரிஞ்சு அதை பயன்படுத்திக்கிட்டு இருப்பீங்க. தெரியாத சகோதரர் சகோதரிகளுக்காக இந்த காணொலியை நம்ம கொடுக்குறோம். குரானில் தேடுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது. அது Google இல் போயிட்டு இங்கே பாருங்கள், இப்போது Google ஓப்பன் பண்ணி அந்த Google ஐ டச் பண்ணிவிட்டு இதில் குரானில் தேடுங்கள். நான் அடிக்கடி பார்த்ததுனால இந்த இது இருக்குது. அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அல்லது நீங்கள் டைப் பண்ண வேண்டியிருக்கும் புதுசாக. குரானில் தேடுங்கள் அப்படின்னு வருது இல்லையா? ஸோ இந்த குரானில் தேடுங்கள்ங்கிறதுல நீங்கள் உள்ளே போயிட்டு அது ஓப்பன் ஆனதுக்கு பிறகு இப்போ அதில் வந்து என்னென்ன வேணும்னு கேட்குதுங்க பாருங்கள். அதில் தர்ஜுமா வந்து நிறைய தர்ஜுமா இருக்குது. இப்போது முகமது ஜான் ட்ரஸ்ட்டுடைய தர்ஜுமா, அதேமாதிரி அப்துல் ஹமீத் பாக்கவி இஸ்லாமிய நிறுவனம் ட்ரஸ்ட்டு, மன்னர் ஃபஹத் வளாகம் சவுதியுடைய இது, இதுமாதிரி நிறைய இருக்குது. அதில் நம்ம எதில் பார்க்க போகிறோம்? இப்போ குறிப்பாக இஸ்லாமிய நிறுவனம் ட்ரஸ்ட்டு ஐஎஃப்டியுடைய டிரான்ஸ்லேஷன் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அங்கே பார்த்துட்டோம். அதை டச் பண்ணால் அங்கே வந்துடுச்சு பாருங்கள். அதுக்கு கீழே தேட வேண்டிய சொல், இந்த தேட வேண்டிய சொல் அப்படிங்கிறதுல நம்ம இப்போது குறிப்பாக மனிதர்களே யா யூ அன்னாஸ் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய வசனங்கள் அது வேணும்னு வச்சுக்கோங்க. இப்போ மனிதர்களே அப்படின்னு போட்டிங்கன்னா இதை பாருங்கள், டைப் பண்ணுங்கள். அதில் மனிதர்களேன்னு சொல்லி மனிதர்களே அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இதில் இது இந்த வச வார்த்தை எந்தெந்த வசனத்தில் வருதோ அதையெல்லாம் காட்டும் உங்களுக்கு. பக்கத்தில் தேடுக இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வந்துடும். அதுக்கு மேலே இங்கே பாருங்கள், சர்ச் எக்ஸாக்ட் ஃப்ரேஸ் அப்படின்னு இருக்குது பாருங்கள். மனிதர்களே உங்களையும் உங்களை படை உங்களையும் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா குறிப்பாக அந்த வார்த்தை மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை டிக் பண்ணிக்கலாம். இப்போ கூட நமக்கு இந்த மனிதர்களேங்கிறது மட்டும்தான் வேணும், ஒரு வேர்டு தான் போட்டிருக்கோம். இருந்தாலும் குறிப்பிட்ட சர்ச் எக்ஸாக்ட் ஃப்ரேஸ்ன்னு போட்டிங்கன்னா இந்த அதை டிக் பண்ணிட்டிங்கன்னா மனிதர்களேங்கிறத மட்டும் காட்டும். இப்போ பாருங்கள், தேடுகங்கிறத இந்த பச்சை கலரில் தேடுக இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிங்கன்னா இப்போ மனிதர்களேன்னு ஆரம்பிக்கக்கூடிய எல்லா வசனமும் வரிசையாக வந்துடும். பாருங்கள், எடுத்த உடனே சூரா பக்ராவில் இருபத்தி ஒன்று, மனிதர்களே உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்த உங்கள் இறைவனுக்கே அடிபணியுங்கள், அவ்வாறு செய்வதனால் மட்டுமே நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். யா யுவன்னா சு உபது ரப்பக்கும் உள்ளதி கலக்கக்கும் வல்லதீன மின் கபலிக்கும் லா அல்லக்கும் தத்தக்கூன். இதுமாரி ஆரம்பித்து இந்த என்னென்ன இருக்கோ எல்லாம் வந்துருச்சு பாருங்கள். மனிதர்களே பூமியில் உள்ள தூய்மையான அனுமதிக்கப்பட்ட பொருட்களை புசியுங்கள், இப்படி வரிசையாக வரும். அது எத்தனை இருக்கோ அத்தனையும் காட்டிடும். மொத்தம் வந்து முப்பத்தோரு இடத்துல இருக்குது குரானில். இந்த பாருங்கள், கீழே லாஸ்ட்டில் பார்த்துருங்க, முப்பத்தொன்னில் இருக்குது. அதில் வந்து ஒன் டு டென் இப்போ காட்டியிருக்கு. அடுத்த பத்து வேணும்னா கீழே அடுத்த பத்து இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணிங்கன்னா அடுத்த பத்து காட்டும். என்ன இதுமாரி மொத்தம் முப்பத்தோரு இடத்துல இருக்குது. இப்போ இதே இதை பத்தாவது முடிஞ்சிச்சு. அடுத்த பத்து ஸோ இது சேர்த்தா மொத்தம் முப்பது வந்துருச்சு. அடுத்த பத்துன்னு அடிச்சிங்கன்னா அந்த ஒன்றே ஒன்று மட்டும் காட்டும். ஸோ இந்த மாதிரி நமக்கு என்ன வார்த்தை வேணுமோ அல்லது எந்த ஃப்ரேஸ் வேணுமோ அந்த ஃப்ரேஸை இந்த கீழே இருக்கிறதுல டைப் பண்ணிவிட்டு, இந்த மனிதர்களுங்கிற இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல டைப் பண்ணிவிட்டு நீங்கள் தேடுக போட்டிங்கன்னா அந்த எழு வா வார்த்தை உள்ள உள்ள வசனங்கள் எத்தனை இருந்தாலும் அதை காட்டிடும். நம்ம அதை நம்பரை நோட் பண்ணிக்கிட்டு நம்ம குரானில் பார்த்து எழுதிக்கலாம், அல்லது இதுலேருந்தே கூட பார்த்து எழுதிக்கலாம். தேவைப்படுற விஷயங்களை நம்ம இதுமாரி தெரிஞ்சுக்கலாம். அதுக்காகத்தான் இந்த பதிவு. ஒரு சிலர் நிறைய பேர் இதை பயன்படுத்திகிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு இதை விளக்கி சொல்கிறதுக்காக இந்த காணொலியை நீங்கள் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ம மற்றபடி குரானில் தேடக்கூடிய ஒரு வசதி இருக்குது அப்படிங்கிறத தெரியாத மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்காகத்தான் இந்த காணொளி. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.